ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, saudi arabia விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு நோக்கி முன்னேறிக்கிட்டே இருக்குங்க. அதுல முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, saudi குடிமக்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற saudi மன்னருடைய ஒரு முக்கிய குறிக்கோளா இருக்குங்க. அதுபடி ஒவ்வொரு இலாக்காலையும் வந்து saudi சமா மாத்திக்கிட்டே வர்றாங்க. சவுதிகளுக்கு அதிக வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டு வர்றாங்க. அதுல இப்போ கடந்த இந்த வருடத்துல இருந்து இன்னும் ஒரு புதுசா இப்போ ஒரு நாற்பத்தோரு ப்ரொஃபஷனலை வந்து saudi சமா மாத்த போறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க பாருங்க, ஒரு வேளை நீங்க இந்த ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும். இல்லாட்டினா வருங்காலத்துல கண்டிப்பா அதோட இக்காமா ரினியூ ஆகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாங்க அது என்னன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. saudi arabia ல இப்போ வந்து அவங்க அதிகப்படியான வருமானத்துக்காண்டி டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அதிக டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஏற்படுத்துக்காண்டி டூரிஸ்ட் சம்பந்தப்பட்ட பல விதங்களான ஏற்பாடுகளை saudi arabia பண்ணிட்டு வராங்க. இப்ப டூரிஸ்ட்டுக்கு அதிக அளவு மக்கள் வந்து போற அளவுக்கு ஒரு சூழ்நிலை saudi arabia ஏற்பட்டதுனால இப்ப வந்து அந்த டூரிஸ்ட் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனல்ல இருக்கிற ஒரு நாற்பத்தோரு வகையான தொழில் வகைகளுக்கு வந்து சவுதிகளுக்கு தான் வந்து முன்னுரிமைங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படணும். உங்க நண்பர்கள் யாராவது அந்த ஃபீல்ட்ல வேலை பார்த்தா அவங்களுக்கு பயன்படலை, கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், இதுல ரிசப்ஷனிஸ்டா இருக்கிறவங்க வந்து, அதாவது வரவேற்பாளராக இருக்கிறவங்க கூடிய ஆட்கள் வந்து கண்டிப்பா சவுதிங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Information clerk, branch manager, hotel control manager, purchasing manager, maintenance specialist, tourist tourist guide, public service supervisor, tourist guide specialist, hotel specialist, purchasing supplier, ticket salesman, travel ticket clerk, event coordinator, restaurant host, travel agent, purcha purchasing representative, customer service டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க, சமையல்ல இருக்கிற ஹோட்டல்ல இருக்கிற பெரிய பெரிய செஃப்பாக இருக்கிறவங்க வந்து சவுதிங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Restaurant manager, hotel operation manager, marketing manager, planning மேன planning manager, hotel manager, இந்த மாதிரி குறிப்பிட்ட வகையான அதிக அதிக பதவி, அதாவது சிறுமை சின்ன சின்ன லேபர்கள்ல வந்து இதை கண்ட்ரோல் பண்ணல. மேனேஜர், ஸ்பெஷலிஸ்ட், சூப்பர்வைசர் இந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லா அவங்க கண்டிப்பா மாத்தி கொண்டு வராங்க. இது எப்ப லான்ச்சுக்கு வர்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறுல இருந்து முதல் முறையாகவும், ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வருடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதை ஃபுல்லா கொண்டு வந்துருவாங்க. இந்த ஃபீல்டுகள்ல பொறுத்த அளவுக்கு சவுதிகளுக்கு தான் வேலை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதனால மக்களை நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சு நீங்க பாதுகாப்பா இருந்துக்கிறது சிறப்பு. இல்லாட்டினா இக்காமா ரினியூ ஆகிற சூழ்நிலைக்கு ஏற்படும். மேலும் சவுதியை பத்தி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் சேனல்ல.